Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தொம்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் இன்டர்வியூ நடந்திருக்கு ரொம்ப மாவட்டத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சில நண்பர்களும் போயிருக்கிறாங்க. ஸோ அவங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதோட பற்றின ஃபீட்பேக்கை தான் இங்கே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம பேசி இந்த கொஷின்ஸை வாங்கியிருக்கோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க தான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கன்டினியூ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போனோன்னுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கட்டாயம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு பத்து டாக்குமெண்ட் கேட்குறாங்க அப்படின்னா அந்த பத்து டாக்குமெண்ட்டில் நீங்கள் வந்து எட்டு தான் வச்சுருக்கீங்க, ரெண்டு வந்து கொண்டு வரலை, இல்லை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு லெட்டர் கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், ஸோ வந்து வித்தின் எ வீக் வந்து நான் சப்மிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு லெட்டர் மாதிரி எழுதி அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதுதான் இங்கே நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்குறோம். ரெண்டாவது பார்த்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். ஸோ ரொம்ப இடத்துல செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கேட்டிருக்காங்க, சில இடத்துல செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கூட கேட்கல, பேரை மட்டும் கேட்டுட்டு ஸோ கொஷின்ஸ்குள்ளே போயிட்டாங்க. ஸோ அதை வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கேட்டாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கிறிஸ்பியாக டக்குன்னு சொல்லி முடிச்சிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஃபீட்பேக்குமே எப்படி இருக்குன்னா மோஸ்ட்லி கரண்ட் ஈவெண்ட், அதாவது கரண்ட்டாக என்னென்ன நடப்பு நிகழ்வுகள்லேருந்து தான் ஏகப்பட்ட கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் கரண்ட் ஈவெண்ட்டை நீங்கள் அப் டு டேட்டாக இருந்துக்கோங்க. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம வந்து கரண்ட் ஈவெண்ட், அதாவது நடப்பு நிகழ்வுகள் வந்து போட்டுட்ருக்குறோம். ஸோ அதை பார்க்காதவங்க மறக்காமல் அட்லீஸ்ட் அதை கோத்ரூ பண்ணிட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு போங்க, நாளைக்கு இன்டர்வியூக்கு போங்க. என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா கரண்ட் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதிபா பட்டேல். ஆனால் இந்தியாவின் முதல் பழங்குடி பெண் ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஸ்டின் வந்து ட்வீட் பண்ணி கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் கட்டாயம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எந்தெந்த ஸ்டேட்லலாம் கவர்னராக இருந்தாங்க அப்படின்ற கொஷின்ஸ்க்கு வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியிலிருந்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க, விவேக் ராமசாமி. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு கொஷின்ஸுமே மட்டுமே கிடையாது, இந்தியா வம்சாவளியை சேர்ந்த ரொம்ப கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அது மல்டிநேஷ்னல் கம்பெனி, அதாவது எம்என்சியில் இருக்கிற சிஇஓக்கள், அதாவது இந்தியாவை சேர்ந்த சிஇஓக்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சுந்தர் பிச்சை வந்து Google, Arvind Krishna I B M, Sanjay Mehrotra Micron Technology, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோசாஃப்ட்டும் நம்ம இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க தான். ஸோ இந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் சிலது வந்து பார்த்திங்கன்னா பெப்சியோட சிஇஓ யார், இந்த மாதிரி சில கொஷின்ஸும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சிஇஓ லிஸ்ட்டை கொஞ்சம் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, அப் டு டேட்டாக இருந்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சபாநாயகர் அண்டு துணை சபாநாயகரை பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுவும் நீங்கள் அப் டு டேட்டாக இருந்துக்கோங்க.
அடுத்து prime minister. So prime minister நேம்ஸ்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது வந்து நம்ம இந்தியா பிரைம் மினிஸ்டர் மட்டுமே சொல்லலை, மற்ற எங்கெங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க அதையும் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பிரசிடெண்ட்டையும் கேட்டிருக்கிறாங்க, எல்லா பிரசிடென்ட் டீட்டெயில்ஸும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆர்பிஐ, ஆர்பிஐயோட கவர்னர் யார், இதையும் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் லா வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அஞ்சு கோஆப்ரேட்டிவ் லா சொல்லு, பத்து கோஆப்ரேட்டிவ் லா சொல்லு அப்படி சொல்லி அவங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் கோத்ரூ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோஆப்ரேட்டிவ், ஒரு கூட்டுறவு சங்கம் வந்து எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படி சொல்லி அந்த ப்ராசஸை கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதையும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு டு இருபது கொஷின்ஸ் கட்டாயம் கேட்குறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா மார்னிங் பேட்ச் போகிறாங்க இல்லையா? ஸோ மார்னிங் வந்து சில பேர்த்துக்கு இன்டர்வியூ இருக்கும், அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு அப்புறம் சில பேர்த்துக்கு இருக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் முடிச்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இன்னும் சில பேட்சுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக பிரித்து தான் அவங்க வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ மார்னிங் பேட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி கொஷின்ஸ் வரையும் கேட்குறாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு, அதாவது ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வரையும் கேட்குறாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே டைம் போக போக வந்து அவங்களோட கொஷின்ஸ் கேட்குறதும் கொஞ்சம் கம்மியாகிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப பேர் சொல்லிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருபது கொஷின்ஸ், அப்புறம் பதினஞ்சு கொஷின், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்து, எட்டு, இந்த மாதிரி டவு டவுன் ஆகிட்டே இருக்குது. கொஷின்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு எந்த ஒரு கொஷினையும் மிஸ் பண்ணாமல் தப்பாக சொல்லாமல் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களோட ஒரு ஃபீட்பேக் என்னென்னா நீங்கள் வந்து நியூஸை நல்லா படிச்சிருக்கணும், நியூஸை நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்ராக்சிமேட்டாக நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் படிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி அப் டு டேட் இன்ஃபர்மேஷனை வச்சுருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க, ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. இன்கேஸ் நம்ம தப்பாக சொன்னோம் அப்படின்னா, நம்ம ரைட்டாக சொன்னோன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டா. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு அங்கே மறக்காமல் இன்னொரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருன்னா நாளைக்கு யார் யாரெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குற யாராவது நீங்கள் நேர்முக தேர்வுக்கு இன்றைக்கி போயிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் போட்டுருங்க, உங்களுக்கு என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டாங்க, ஸோ எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டுட்டிங்கன்னா அது டெஃபினட்டாக நம்மளோட மற்ற வியூவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.